அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூத்தி நாற்பத்தி மூணாவது நாளை நெருங்கி இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவம் எப்படி முட்டாளாக்கப்பட்டது என்ற உண்மையான அறிக்கை ஒன்று இஸ்ரேலிய இராணுவமே தந்திருக்கிறது. அதனை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அப்டேட்ஸும் அதிலேயே இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதிலேயும் மிக முக்கியமான தகவல்களை தருகின்றோம். அதனால் இதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இப்போ இஸ்ரேலில் ஒரு ஆயிரம் பேர், ஆயிரம் இராணுவத்தினர் ரிசைன் பண்றதுக்கு தயாரா இருக்காங்களாம். ரிக்வெஸ்ட் ஃபார் ரிசிக்னேஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுல என்னன்னா, அந்த ரிசர்வ் ஃபோர்ஸு ஒரு அசோசியேஷனா இருந்து சொன்ன அந்த வார்த்தைகள் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எந்த நாடுமே இதை தாங்காது. Stop cooperating with the army, நமது இராணுவத்தோடு ஒத்துழைப்பதை நிறுத்துங்கள். இது ஒரு ராஜ துரோக அறிக்கை, ஒரு பெரிய இராணுவ சிப்பாய் கலகம் என்று சொல்லலாம். அப்ப இது இவ்வளவு வருவதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், நான் ஏற்கனவே ஒரு பிளட் டாக்குமெண்ட்டை பற்றி சொன்னேன், அது இந்த சேனல்ல தான் போட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ நேற்று இஸ்ரேல் கொடுத்த, இஸ்ரேல் இராணுவம் கொடுத்த, அதாவது நெத்தன்யாகுவை சுப்ரீம் கோர்ட்ல பேச விட்டுட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அறிக்கை என்ன சொல்லுவேன்னா, போய் கையெழுத்து போட்டு ஹாஸ்டேஜை உருவாக்கிட்டு வா, நீ சொல்லக்கூடிய, நீ ரைஸ் பண்ணக்கூடிய, நீ கிளப்புகிற எந்த பிரச்சனையும், பிலடெல்பியாவா இருக்கட்டும் அல்லது ரஃபாவா இருக்கட்டும், ஒரு மண்ணாகிட்டையும் அர்த்தம் இல்லாததுங்கிற அர்த்தம். அதை நீங்க அந்த டீட்டெயில்ஸ் அதில் பார்த்துக்கிறீங்க. ஆனா அங்க இருந்து தோண்டி எடுக்கப்பட்ட பிணங்கள், இஸ்ரேலிய இராணுவத்தினரிடமிருந்து எடுக்கப்பட்ட பிணங்கள், அவங்க மொட்டையா ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு தப்பிச்சு தப்பிக்கல, அறிக்கையை கொடுத்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு தோழர்களை, நமது தோழர்களை நாம் இழக்க வேண்டுமா? இந்த ஆதங்கம் தான் அவங்க வந்து ஸ்டாப் கோஆபரேட்டிங் வித் ஆர்மின்னு வராங்க. இவங்க சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அந்த யுத்தத்துல ஒரு பெரிய பதட்டம் நம்மிடையே இருந்தது. அரபு நாடுகளுக்கு மத்தியில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த அரபு நாடுகளெல்லாம் சுத்தி வந்தால் நாம் அழிந்து விடுவோம். குறிப்பாக எகிப்தினுடைய நாசர் பெரிய அளவில் கருது கர்ஜித்துக் கொண்டிருந்தார். நான் நினைத்தால் எல்லா நிமிடத்தில் இஸ்ரேலை அழித்து விடுவேன் என்று சொன்னார். பயந்தது இஸ்ரேல். அப்பொழுது ஏற்பட்ட நம்மளுடைய எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட், நம்ம இனிமேல் வாழ்வோமா வாழ மாட்டோமா என்று இருந்த அந்த நிலையில் மோசி தயான் என்ற தளபதி இரவு பகலாக உழைத்து இந்த மூன்று அரபு நாடுகள், ஜோர்டான், ஈகிப்து, சிரியா, எகிப்து, சிரியா, இந்த மூன்று அரபு நாடுகளினுடைய வான்வழி தாக்குதல் தளத்தை கண்டுபிடித்து ஒன்றரை நாட்களை அழித்தார்.
எகிப்து வந்து இருபதாயிரம் படை வீரர்களை இஸ்ரேலோடு சண்டையிடுவதற்கு என்று தனியாக வைத்திருந்தது. இஸ்ரேலுடைய இராணுவம் ரெண்டு தீவிரவாத அமைப்புகளிலே ஒன்றாக சேர்ந்தது. ஆனால் இஸ்ரேலுடைய எல்லா மக்களும் ஆயுதம் தாங்கி போராட தயாரா இருந்தார்கள். தங்களுடைய தங்களுக்கு ஒரு பேரழிவு வந்துவிட்டது என்று. அதனால் ஆறு நாட்களுக்கு மேல் இந்த அரபு நாடுகள் தாக்கு பிடிக்கவே முடியவில்லை. அதில் பிடித்ததுதான் வெஸ்ட் பேங்க், அதில் பிடித்ததுதான் ஜெருசலம், அதில் பிடித்ததுதான் ஜோர்டான் வேலி, அதில் பிடித்ததுதான் சினாய் பெனின்சுலா, அதில் பிடித்ததுதான் கோலான் ஹைட்ஸ், அதில் பிடித்ததுதான் காசா. காசாவும் சினாய் பெனின்சுலாவும் ஈஜிப்டுக்கு சொந்தமானது. வெஸ்ட் பேங்கு, ஜெருசலம் இதெல்லாம் ஜோர்டானுக்கு சொந்தமானது. நாம் அதில் பிடித்ததை வைத்த பிறகுதான் நமக்கு இயற்கை வளங்கள் நிறைய கிடைத்தது. நாம் வளர்ந்தோம், வாழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய பிடிவாதத்தால் எதுக்குமே கொஞ்சம் கூட புண்ணியம் இல்லாத பிலாடெல்பியா ரஃபா எப்படி இருக்கு பாருங்க. பிலாடெல்பியா ரஃபால போராளிகள் தங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவனே ப்ளோ பண்ணிட்டு போயிட்டான். அவனே அந்த சுரங்கப்பாதைகளை இடித்து விட்டு போயிட்டான். சும்மா போகல, உன்னை உள்ள விட்டு ப்ளோ பண்ணியிருக்கான். நீ சுரங்கப்பாதையை கண்டுபிடிச்சு அழிச்சிட்டேன்னு சொல்லும்போது அழிந்த ஆயிரக்கணக்கில் கூட வராது. சுப்ரீம் கோர்ட்டு கேட்டது டென்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ் என்று சொல்லுகிறார்களே மிஸ்ஸிங் சோல்ஜர்ஸ், அவங்க எங்கன்னு கேட்டான். இதை கண்ணால பாக்குறான். ஃபீல்டு ஆபீசருக்கு தெரியாம இருக்குமா? அவர்களை பக்கத்தில் நின்று வழி நடத்துகின்ற ஆபீசர்ஸுக்கு இத்தனை பேரை அனுப்புனா ஒருத்தனை வரலையேங்கிறது தெரியாம போகுமா? எத்தனை தடவை உன்னுடைய ஹெலிகாப்டர், அதுக்கு பிறகு மருத்துவ வசதிகள் பொருந்திய பிளாக் ஹாக்கெல்லாம் போயிட்டு சும்மா வந்தது. மிகப்பெரியதொரு இராணுவ அழிவை எதிர் எதிர்நோக்கி இருக்கிறாய், எதிர்கொண்டு இருக்கிறாய். அதை அவ்வளவு மறைத்து விட்டு பிலாடெல்பியா இருந்தா நான் வந்து மொத்த காசாவையும் கண்ட்ரோல் பண்ணிக்குவேன்னு பிச்சைக்காரத்தனமா பேசிட்டு அப்பாவிகளை கொலை செய்து கொண்டு ஜெனோசைடுகளை செய்து கொண்டு நீ இருக்கிறாயே. ஆக நமது தோழர்கள் அழிவது, இஸ்ரேலிய இராணுவத்தினர், இராணுவத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரி ஆயிரம் பேர் சாதாரணமா இல்லை. ஒரு நாடு மிகப்பெரிய சுத்தி பகை. வெஸ்ட் பேங்க்ல ஆரம்பிச்சுட்டான், ஜோர்டான் வேலியில ஆரம்பிச்சுட்டான், ஜோர்டான்ல ஆரம்பிச்சுட்டான், பார்டர்ல ஹிஸ்புல்லா தொடுத்து தாக்கிட்டு இருக்கான், பதிலே இல்லை. ஹமாஸு நீ ஒரு வருஷமாக்கி அவங்கள கொஞ்சம் கூட பலங்குண்ட செய்யல. நேற்று பைத்தியக்காரன் ஆக்கிறத ஓன் இவனே அறிக்கை விட்டுருக்கான். அந்த அறிக்கை எந்த மாதிரி நேரத்துல வந்துருக்கு தெரியுமா? மொத்த ராணுவமும் நெதன்யாகுவுக்கு எதிராக இருக்குங்கிறத அதுக்கு சொல்லுறதுக்கு அது ஒண்ணு போதும். இவன் சுப்ரீம் கோர்ட்ல வாக்கு கொடுத்துட்டு வரான். அடுத்த நாள் சுப்ரீம் கோர்ட்ல இவன் கொடுத்த வாக்குறுதி அத்தனையும் பொய், நம்ம பிணங்கள் தான் அங்கே நிறைய கிடந்தது என்பது. இதுலதான் கொஞ்சம் ஹாஸ்டேஜஸ் இறந்திருக்காங்க. இவர்களுக்கு ஆறு ஹாஸ்டேஜஸ் இறந்தது பெரிய செய்தியா தெரிஞ்சது. நாற்பத்தி ஒன்னாயிரம் அப்பாவி மக்களை கொலை செய்தது பெரிய செய்தியா தெரியல. ஆக இவன் ஹாஸ்டேஜஸை மீட்க மாட்டான் என்பதனால் ஆயிரம் military officers of various ranks, அவங்க பல்வேறு இராணுவ இதுல இருக்கக்கூடியவங்க ரெசிக்னேஷன் கொடுத்திருக்கிறாங்க. அழிவு வெகு சீர சீக்கிரத்தில் இருக்கிறது. வெற்றி போராளிகள் குழுக்களின் பக்கம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம், பார்ப்போம்.